Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, pregnancy டைமில் நிறைய பேருக்கு hb level வந்து ரொம்ப கம்மியாகும், அதாவது bloodcount வந்து கம்மியாகும். ஸோ அதை வந்து எப்படி increase பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னுடைய சேனலை ரெகுலராக பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். என்னோட சேனல் பேரே Tuttu's Mom. எனக்கு வந்து 1.5 இயர்ஸில் ஒரு பாய் பேபி வந்து இருக்காங்க. ஸோ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு hb count வந்து கம்மியாச்சு. எனக்கு எப்போ குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 12 to 14 weeks, அதாவது ஒரு தேர்ட் மந்த் போல் போய் பார்க்கும்போது 9.8 வந்து இருந்தது. ஸோ அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா increase ஆயிருக்கணும். ஃபோர்த் மந்த் 14 to 16 weeks அப்போ போய் பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஃபோர்த் மந்த் வந்து நடந்துட்டு இருந்தது. ஆனால் அப்போ வந்து கரெக்டாக 9 வந்து வந்துடுச்சு. ஸோ 9.6லேருந்து 9 வந்துடவும் குறைஞ்சிருச்சு. அடுத்த மாதம், அதாவது அஞ்சாவது மாதமும் இதே அளவு கவுண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போடுவோம், ட்ரிப்ஸ் ஏற்றுவோம், பிளட் ஏற்றுவோம், இல்லைன்னா அயன் ஊசி போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுட் டயட் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள், நிறைய அயன் ரிச் ஃபுட் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் வந்து hb வந்து நான் ப்ரைவேட்டில் வந்து எடுத்திருந்தேன். என்னுடைய பேபிக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டில் தான் பார்த்துருந்தோம். அன்றைக்கி வந்து லேப் லீவாக இருக்கவே ப்ரைவேட்டில் போயிட்டு hb வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ 9 இருக்கவும் அங்கே பிளட் எடுத்த அக்காவே என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ கம்மியாக வந்து இருக்கக்கூடாதுமா, ஃபோர்த் மந்த் இப்போ ஓகே, அடுத்த மாதம் வந்து இன்னும் குறைஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க வந்து சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு suvarotti வந்து சாப்பிட சொன்னாங்க. அப்போ வந்து அதை பற்றி எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு அப்பாவுக்குலாம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளுக்கு வந்து வீக்லி ட்வைஸ் வந்து வாங்கிட்டு வந்து தர ஆரம்பித்தாங்க. நீங்கள் மட்டன் ஷாப்பில் போய்ட்டு மார்னிங்கே சொல்லி வச்சிட்டிங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. இப்போ அதோடைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டதுனால ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. ஸோ மார்னிங்கே போய் சொல்லிட்டீங்கன்னா எடுத்து வைப்பாங்க. ஸோ நீங்கள் அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு பீஸே எப்படியும் 100 to 200 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. கடைக்கு கடை வந்து சேஞ்ச் ஆகும். அதை வந்து பெப்பர் ஃப்ரை மாதிரி நான் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த டைமில் வந்து ஃபுட் எனக்கு எடுத்துக்க வந்து பிடிக்காது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, நான் வந்து சாப்பிடுவேன். ஸ்டார்டிங்கில் வந்து அப்படி தான் செஞ்சு சாப்பிட ஆரம்பித்தேன். அது வந்து நிறைய டைப்பில் சமைக்கலாமா, ஆனால் இது வந்து ஃபுல்லாக நம்ம குக் பண்ணிடுறதுனால எந்த ஒரு ரா ஸ்மெல்லும் வராது. ஸோ அந்த கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வராது. ஸோ பெப்பர்லாம் போட்டு சாப்பிடும்போது சாப்பிட்றலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், சுவரொட்டியால் தான் எனக்கு வந்து பிளட் increase ஆச்சுன்னு கூட சொல்லலாம். ஸ்டார்டிங்கில் வந்து நான் வெறும் suvarotti மட்டும் தான் சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் murungaikeerai வந்து எப்படி செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப் செஞ்சு குடிக்க ஆரம்பித்தேன். அது வந்து நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். ப்ளஸ் அதுக்கப்புறம் பொரியல், murungaikeerai பொரியல் செஞ்சு அதில் நெய் போட்டு ரைஸில் போட்டு பிசைஞ்சு வந்து ஹஸ்பண்ட் கொடுப்பாரு. ஸோ நான் அதையும் சாப்பிட்டேன். இது ரெண்டு தான் ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு வந்து நான் ட்ரை பண்ணேன். அடுத்த மாதம் போய் பார்க்கும்போது கரெக்டாக எனக்கு 10.0 வந்து இருந்தது. கரெக்டாக அப்போ வந்து எனக்கு 20லேருந்து 22 வீக்ஸ் வந்து நடந்துட்டு இருந்தது. அனாமலி ஸ்கேன் எடுத்துகிட்டு நான் செக்கப் போகும்போது எனக்கு இந்த கவுண்ட் வந்து இருந்தது.
இதை வந்து குறையாம பார்த்துக்கோங்க. இந்த டபுள் டிஜிட் வந்து குறையவே கூடாது, இதை விட ஏற தான் பார்க்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா நிறைய சாப்பிட சொல்லியிருந்தாங்க. dates, மாதுளம்பழம் இதெல்லாம் சாப்பிட சொன்னாங்க. மெயினாக என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு டேட்ஸும் பிடிக்காது, மாதுளம்பழமும் பிடிக்காது. ஆனால் கண்டிப்பாக அதை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ மாதுளம்பழம் வந்து ஜூஸாக குடிக்கும்போது எனக்கு வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. பால் ஊற்றி juice போட்டாலும் சரி, லைனாக juice போட்டாலும் சரி, எனக்கு அது வந்து வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மாதுளம்பழம் வந்து நான் பழமாகவே முடிஞ்சப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் சாப்பிட ஆரம்பித்தேன். dates வந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2வது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொன்னாங்க. ஸோ அதை வந்து நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பாலில் போட்டு நல்லா காய்ச்சிட்டு மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 டைம் ஓட்டிட்டோம்னா நல்லா பிளெண்ட் ஆகிடும். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிடலாம். பால் பிடிக்காதவங்க, dates பிடிக்காதவங்க, இது ரெண்டுமே பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும் நைட் டைமில் சாப்பிடும்போது. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். நான் யூடியூப் பார்த்து இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு நான் எதுவுமே போய் சொல்ல மாட்டேன். அந்த டைமில் மட்டும் அயன் டேப்லெட் வந்து ரெண்டு ரெண்டு எடுத்துக்க சொன்னாங்க. எப்போவுமே ஜென்ரலாக மார்னிங் ஒன்று நைட் ஒன்று வந்து நம்ம எடுத்துப்போம். அப்போ மட்டும் மார்னிங் 2 நைட்டு 2 அது போல் எடுத்துக்க சொன்னாங்க. ஸோ அயன் டேப்லெட் மட்டும் சப்ளிமெண்ட் மட்டும் நான் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அது இல்லாமல் நான் சாப்பிட்டது ரொம்ப செலக்டிவான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். suvarotti, மாதுளம்பழம் வந்து எப்பயாவது ஒரு முறை சாப்பிடுவேன். அப்புறம் dates, அப்புறம் வந்து நிறைய நட்ஸ் சாப்பிட்டேன். நட்ஸ்னால் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நட்ஸ் கிடையாது, மிக்ஸ்டு நட்ஸ்ன்னு சொல்லிட்டு பாதாம், முந்திரி, உலர் திராட்சை இது எல்லாமே வந்து இருக்கும் ஒரு பேக்கெட்டில். ஸோ அது வந்து வாங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் கொடுப்பாரு. எல்லாத்துலேயும் உனக்கு 2 2 இல்லை 3 3 முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி. ஸோ டெய்லி வந்து அதை சாப்பிட்டேன். அதையுமே பாலில் ஊற வச்சு மில்க் ஷேக் மாதிரி அடித்து குடித்தேன். அதுவும் நல்லா இருந்தது. இதெல்லாம் தாண்டி மெயினாக நான் என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, beetroot வந்து ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பித்தேன். பொரியலாக வந்து டெய்லி நம்மளால் சமைச்சு சாப்பிட முடியாது, கண்டிப்பாக அது வந்து பண்ண முடியுமான்னு தெரியல. இல்லை உங்களுக்கு பொரியல் பிடிக்கும், செய்ய முடியும்னா செஞ்சு சாப்பிடலாம் தாராளமாக. beetroot பொரியல் பிடிக்காது, பட் அதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னும் போது எனக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து juice வந்து போட்டு தருவாங்க. ஏன்னா beetroot ஜூஸோட ஸ்மெல் வந்து ரொம்ப ராவாக இருக்கும். நம்ம குடிக்கும்போது அது வந்து வாமிட்டே வந்துடும். நானே போட்டு குடிக்கும்போது ஃபுல்லாக நான் அதை வாமிட் பண்ணிடுவேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, வாஷ் பண்ணிவிட்டு தோல் வந்து ஃபுல்லாக பீல் பண்ணிடுவாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஃபைனாக ஃபஸ்ட்டு அடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் மட்டும் பால் ஊற்றி நல்லா நைஸாக அடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாக அடிச்சிடுவாங்க. இதில் வந்து சர்க்கரை எதுவுமே போட மாட்டாங்க. வெறும் beetroot, பால், தண்ணி இது மட்டும்தான். ஆனால் இது எந்த அளவுக்கு ஃபைனாக வந்து அரைக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது விஷயமே. கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணவே மாட்டார். ஒரு beetroot, ஒரு சின்ன சைஸ் beetroot தான், ரொம்ப பெருசாலாம் கிடையாது. அந்த beetroot வந்து ஃபுல்லாக நான் சாப்பிட்டாகணும். ஒரு நாளைக்கு ஒரு beetroot வந்து நான் சாப்பிடணும். ஸோ அது வந்து ஃபில்ட்ரு பண்ணி எதுவுமே வெளியில் போகக்கூடாது. அதை நான் வாமிட்டும் பண்ணக்கூடாதுன்னும் போது நல்லா ஃபைனாக அரைச்சி கொடுத்துருவாங்க. பால், beetroot, தண்ணி எல்லாம் சேர்க்கும்போது அது ஒரு 250 ml 300 ml வரைக்கும் வரும். அது நான் குடிச்சிருவேன். ஒரு 11 o'clock போல் காலையில் அது பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா நான் அதுக்கப்புறமா ஒரு 10 to 11 o'clock pole tiffin சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் அதை குடிச்சிடுவேன். ரெகுலராக நான் இது மட்டும்தான் பண்ணேன். டெலிவரி அப்போ எனக்கு வந்து நான் அட்மிட் ஆகும்போது எனக்கு 11.6 வந்து hb வந்து இருந்தது. நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் அது இது அப்படின்னு சாப்பிட்றத விட பிடிச்சது ரொம்ப ஹெல்த்தியானது செலக்டிவாக எடுத்து கூட சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஐட்டம்ஸ் தான், ஈஸியாக லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம். Suvarotti, beetroot, மிக்ஸ்டு நட்ஸ் வந்து சாப்பிட்டேன், dates, மாதுளம்பழம் இதுதான் வந்து சாப்பிட்டேன், murungaikeerai, இது எல்லாமே வந்து தேவையான அளவுக்கு டெய்லியுமே கம்பல்சரி அயன் ரிச் ஃபுட் ஏதாவது ஒரு 2 to 3 item வந்து ஒரு நாளைக்கு இருக்கும். ஸோ ஆல்டர்னேட்டிவாக எடுப்பேன். வீக்லி ட்வைஸ் வந்து suvarotti, டெய்லி வந்து beetroot, 2 நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் murungaikeerai, டெய்லியும் வந்து நட்ஸ், இது போல் வந்து சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப நம்ம எனர்ஜியாகவும் இருப்போம். ஸோ வந்து பிளட்டும் கம்மியாகாது. பிளட் வந்து கம்மியாயிடுச்சு, நம்ம வந்து அயன் ஊசி போட்டுக்கலாம், இல்லைன்னா பிளட் ஏற்றிக்கலாம், இதெல்லாம் என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு கொஞ்சம் வந்து லேசியாக இருக்காதீங்க. அதெல்லாம் நம்ம பண்ணலாம், அதெல்லாம் பண்ணுறவங்க வந்து தப்பு அப்படின்னு சொல்ல வரல. இதெல்லாம் சாப்பிட்டோம் பிளட் வந்து ஏறவே இல்லை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக டாக்டர்ஸே வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது ஃபைனலாக அந்த ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். என்ன இருந்தாலும் ஃபுட்டால் நம்ம ஹெல்த்தை வந்து பார்த்துக்க முடியல அப்படின்னும் போது மெடிசனால் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருந்துட முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியானதெல்லாம் சாப்பிடுங்க. இது மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்றது கிடையாது. வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஹெல்த்தியான ஃபுட் எல்லாத்தையுமே வந்து இந்த டைமில் சாப்பிடலாம். ஒரு சில வந்து முக்கியமான விஷயம்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். பிளட்டு, வாட்டர் லெவல் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருந்ததுன்னா pregnancy வந்து மேஜர் இஷ்யூ இல்லாமல் நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற ரெசிபிஸ் ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் வந்து செப்ரேட்டாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். suvarotti ரெசிபி வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். beetroot juice உம் வந்து கண்டிப்பாக நான் ஒரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளட்டு வந்து கண்டிப்பாக குறையாமல் பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியான பேபி வந்து பெற்றுக்கோங்க. நீங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.